அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த் வரைக்கும் வாசிப்பு இயக்கத்துக்குரிய புக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். அது எப்படி மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற பற்றியும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இப்போ வாசிப்பு இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நுழை, செகண்ட் ஸ்டாண்டர்ட் நுழை, தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு நுழை நட புக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபோர்த்துக்கு நுழை நட, அதே மாதிரி ஃபிஃப்த்துக்கு நுழை நட ஓடு, சிக்ஸ்த்துக்கு வந்து நுழை நட ஓடு பற, சிக்ஸ்த்து டு நைன்த் வரைக்கும் நுழை நட ஓடு பற கொடுத்துருக்காங்க. இந்த புக்ஸ் எல்லாமே நம்ம ஸ்கூலுகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி யூஸ் பண்ணணும், அது எப்படி பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கணும் அப்படிங்கிற பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இப்போ நீங்கள் வந்து பாட புக்கு வந்து யாராக கொடுத்துருக்காங்கன்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த் வரைக்கும் கொடுத்துருக்காங்க அந்த வாசிப்பு இயக்க புக்கு வந்து. இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா, நுழையில் என்னென்ன புக்கு கொடுத்துருக்காங்க, நடலை என்னென்ன புக்கு கொடுத்துருக்காங்க, ஓடுல என்னென்ன புக்கு, பறலை என்னென்ன புக்கு அப்படிங்கிற பற்றி நான் வந்து இதில் வந்து கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஒவ்வொன்றுலையும் புக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கவுண்ட் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதான் நுழையில் எத்தனை புக்ஸு, நடலை எத்தனை புக்ஸு, ஓடுல எத்தனை, பறலை எத்தனை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த கவுண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த் வரைக்கும் பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சொன்னேன், நுழை வந்து எந்தெந்த கிளாஸ்க்கு, அது மாதிரி அவங்க வந்து கவுண்ட் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்புள்ள அனிதா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பறலை வரும். இப்போ வந்து இதை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். மொத்த புக்ஸு வந்து 51, நுழை வந்து பார்த்திங்கன்னா 14, நடலை வந்து 12, ஓடுல 12, பறலை 12. அதே மாதிரி இங்கிலீஷ் புக்ஸ் வந்து ஒரு 30 கொடுத்துருக்காங்க. மொத்தம் இது எல்லாத்தையும் நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். 30, 40, 50, 60, 70, 80 புக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு புக்கு வந்து உங்களுக்கு கையேடு மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 81 புக்ஸ் இருக்கா அப்படிங்கிற செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கிளாஸ்க்குமே கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 45 புக்ஸ் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு வந்து 45, அதே மாதிரி தேர்டுக்கு 45, ஃபோர்த்து ஸ்டாண்டர்டுக்கு வந்து 57, ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு வந்து 69 கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்து டு நைன்த் வரைக்கும் 81 புக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 8 புக்ஸ் இது ஒன்றும் கையேடு புக்ஸ் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. அதை எல்லாத்தையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் நான் வந்து கொடுத்துருக்கேன் வகுப்பு வாரியாக என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கதை சொல்லும் அமர்வுகள் அப்படிங்கிறாங்க, ஸ்டோரி டெல்லிங் செஷன்ஸு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாசிப்பு சவால்கள், ரீடிங் சேலஞ்சஸ். இப்போ இது எதுக்காக அதை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற சொல்லியிருக்கேன். புத்தக கழகங்கள் ஆகியவற்றின் மூலம் அறிவு தேடல் மற்றும் கருப்பொருள் வாசிப்பு வாரமாக இதை வந்து பிரிக்கிறாங்க. இதைத்தான் தீம்டு ரீடிங் வீக் செயல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தீம்டு ரீடிங் வீக் செயல் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தலைப்பில் வந்து கொடுக்க சொல்ல, ஃபஸ்ட்டு வந்து தேச தலைவர்கள், அடுத்து பார்த்திங்கன்னா அறிவியல் அறிஞர்கள், விளையாட்டு வீரர்கள், பிடித்த விளையாட்டுக்கள் மற்றும் நடப்பு நிகழ்வுகள், இது எல்லாத்தையுமே நம்ம கிளாஸில் வந்து பண்ணணும். பேச்சு போட்டி, கதை சொல்லுதல், நடித்து காட்டுதல், குழு விவாதம் மற்றும் பட்டிமன்றம். இது மூலமாக அந்த தலைப்புகள் எல்லாத்தையும் நம்ம கொடுத்து நம்ம வந்து பிள்ளைகளோட வாசிப்பு திறன்களை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த ஜிஓவில் வந்து சொல்லியிருக்காங்க. அதைத்தான் நான் உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். Enhancing students curiosity and reading proficiency through effective use of libraries அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு வந்து இதை வந்து நம்ம வந்து மேம்படுத்தணும். கருத்துருவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாணவர்களின் அறிவு தேடல் மற்றும் அவனுடைய வாசிப்பு வந்து மேம்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பருவம், மாதம், வாரம் மற்றும் வகுப்பு வாரியாக கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஜிஓவில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை உங்களுக்கு வந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்லியிருக்கேன். டைம் டேபிளும் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதான் எந்தெந்த கிளாஸ்க்கு எந்தெந்த வாரத்தில் என்னென்ன புக்ஸு யூஸ் பண்ணணும், எந்தெந்த டேயில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. மறக்காமல் அந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடனே உங்களுக்கு வந்து நான் வீடியோ போட்டுருக்கேன். Thank you.